நகரத்தினுடைய அகமுடைய சங்கத்தினுடைய தலைவர் பெருமக்கள் வேற நம்ம வேன் பொறுப்பு சீட்டு வாங்குறாரு. பின்னாடி இருந்தா அண்ணே நம்ம வேன் இருக்கு டிரைவரனே தம்பி இந்த வேனுக்கு முன்னாடி வந்துடுடா. நடைபெற வைக்கிற பெரிய மாட்டுவண்டி பந்தயத்தை ஏ வேலங்குளம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திரு பில்லப்பன் அவர்களும் காளையார் கோவில் நகரத்தினுடைய அகமுடைய சங்கத்தினுடைய தலைவர் திரு பெமினா நாகராஜ் அவர்களும் இணைந்து துவக்கி வைக்க உள்ளாரா. கீழவாணியம்பட்டியை சேர்ந்த அபினேஸ்வரன், காளையார் கோவில் அன்னக்கிளி கண்ணன், அரியாக்குறிச்சி ரவிச்சந்திரன் மாதவன். அணி வேலை போடுமே.
போய்க்கலாம். போய்க்க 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 போய்க்கலாம் போய்க்கலாம்.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். போடுது போடுது போடு போடு. பெரிய பைக் போடுங்க, வேன் போடுங்க அண்ணா, வேன் போடுங்க, வேன் போடு வேன் போடு வேன் போடு. பெரிய மாடு வேன் போடுங்க அண்ணா, வேன் போடுங்க, வேன் போடு வேன் போடு வேன் போடு.
போய்க்க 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 போய்க்கலாம் போய்க்கலாம்.
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வேன் போடு. முதலாவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையாசரன் வீரம் பெறார். இரண்டாவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவா, அரியாக்குறிச்சி மாதவனா, குமாரப்பட்டி மணி நினைவாக பெமினா டிரைவரப்பா.
மெதுவா மெதுவா மெதுவா.
அவ்வளவுதான், ஒரே மாதிரி போடும். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா ஏத்தாப்புல காரு காரு நல்லா ஓடி அடிக்கிறீங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதலாவதாக நல்லா அப்ப வீடு போய் வாப்ப கொஞ்சம் வாப்ப. முதலாவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை பி எம் பிரதர் கேரளா பியா. இரண்டாவது அங்கநிலைத்தமான அருண் சூரிய சிவகங்கை. மூன்றாவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவார். நான்காவதாக அரியாக்குறிச்சி மாதவன். ஐந்தாவதாக புரணி புதுக்குடிய எஸ் பி பிரபா நாகராஜ் பெமினா நாகராஜ். ஆறாவதாக குமாரவட்டி வி மணி நினைவாக பெமினா நாகராஜ். ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வடியார். கீழவளம்பட்டி சேர்ந்த அபினேஸ்வரா காளையார்கோவிலை சேர்ந்த அன்னக்கிளி சரவணர். சக்கண்டு மில்கேட் பாண்டிகோனா. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வடிகால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ. பைக் வாப்பா பைக் வாப்பா, எப்ப முன்னாடி போற காரு தம்பி, முன்னாடி போற பைக் யாரு தம்பி, நம்ம கமிட்டி முன்னாடி வாங்கப்பா. எதுக்காப்புல காரு வரும் வருதுல. பெரிய மாட்டு விதத்தில் மொத்தம் ஒன்பது. சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனாரா, புரண்டி புதுக்குடி எஸ் பி பிரபாவா, கீழவளம்பட்டியை சேர்ந்த அபினேஸ்வரன், காளையார் கோயிலை சேர்ந்த அன்னக்கிளி கண்ணனா, அரியாக்குறிச்சி மாதவனா, மேட்டுப்பட்டி ராஜா வடிகா.
போய்க்க போய்க்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு விதத்தில் மொத்தம் ஒன்பது வடிகா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்
போய் எடுத்து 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 இரு இரு இரு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை அருண் மீண்டும் முதலாவதாக நல்லாங்குடி காணாத்துறை முத்தையா சேர்வை வேண்டூர்.
கொஞ்சம் தூரம் போயிட்டே இருங்க. மூணு பேரும் கிராஸ் ஆகி போயிட்டே இருங்க. ஆ போய்க்க போய்க்கலாம் போயிடலாம் ஐயா. போங்க போங்க போங்க, அவரை போக சொல்லிட்டு போயிட்டே இருங்க. கொஞ்சம் அப்படியே அப்படியே கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம்
இரண்டாவது அஞ்சு பின்னாடி உங்களுக்கு பின்னாடி
கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. முன்னாடி போ முன்னாடி போ.
ஓட்டி வருகின்ற சாரதி குமார். இரண்டாவதாக நல்லாங்குடி காணாத்தின மொத்தையா சேர்வை வி எம் பிரதாப் ஓட்டி வருகின்ற சாரதி பிரவீன் பிரதாப். மூன்றாவதாக பெரிய வெண்ணனூர் முத்து பழனியப்ப தேவரா புரட்சி முகத்தில் எஸ் பி பிரபா பொபினா நாகராஜா பெரிய வெண்ணனூர் முத்து பழனியப்ப தேவர் உடல்நிலை முத்து நாச்சியாரா குமாரப்பட்டி மணி நினைவாக பிரமிளா நாகராஜா கீழவளையம்படி சேர்ந்த அபிநேஸ்வரன் காளையார் கோவில் அன்னக்கிளி கண்ணனா அரியாக்குறிச்சி ரவிச்சந்திரனா பப்பங்கு முருகேட்டா பாண்டி கோனாரா மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் அரிய ஐயப்பத்தான்பட்டி சேர்ந்த லட்சணா வேன்மதுவா. பெரிய மாட்டுவடி பந்தயத்திலே ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். அண்ணே இந்த இரண்டாவது மாடுக்கு பின்னாடி வர ஐயா ஐயா வெள்ளப்பட்ட ஐயா நிப்பாட்டிடுங்க.
ஐயா தலப்பா கட்ட வெள்ளச்சட்டா முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருண் ஸ்டுடியோவா நல்லாக்குடி காணாத்தினா முத்தையா சேர்வையா?
கொஞ்சம் போய் கொஞ்சம் போய்
வேதனை இருக்கான் போடு, வேதனை இருக்கான் போடு, வேதனை இருக்கான் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி குமாரா தெற்குப்பட்டி பிரேமா. போடு போடு, வேதனை இருக்கான் போடுமே. அண்ணா டிரைவரனே வேர்க்கடை இருக்கான் போடுமே, வேதனை இருக்கான் போடு. பின்னாடி வர்ற தலப்பா கட்டு பெரியவர, பின்னாடி வர்ற தலப்பா கட்டு பெரியவர.
போ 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 போ.
அண்ணே அந்த பைக்ல நிப்பாட்டிருக்கிறேன். ஒன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அருண் ஸ்டுடியோவா நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வையா? தம்பி இந்த மத்த பைக்கு கிட்ட வாங்க, வீடியோக்குள்ள உள்ள வர்ற பைக்கு கிட்ட வந்துருங்க.
மெதுவா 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 ப்ரோ, மெதுவா ப்ரோ
வீடியோக்காரர்களுக்கு அடுத்து இல்லாம நீங்க வேணா வண்டி வாங்க, இல்லாட்டி வேற கிட்ட நின்றுக்கிறீங்க. அந்த ஊராட்சிட்ட ஒண்ணு வர யாரு சிங்கிள் மேன் முன்னாடி வாங்க.
ப்ரோ மெதுவா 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 ப்ரோ மெதுவா.
வேன் மெதா போடும், வேன் மெதா போடும்.
மாடு நான் கிட்ட வந்து போய்க்கிறேன், மெதுவா போங்க.
விஎம்கே கண்ணன், வழுக்கமண்ட கண்ணன் அப்படி தானே அர்த்தம். விஎம்கே கண்ணனா வழுக்கமண்ட கண்ணன். இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய் பி எம். இரண்டாவதாக சிவகங்கை அருண் ஸ்டுடியோ பனங்காடி அசோகா. போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார் பிரேம்பிதார். இரண்டாவது முன்னிலைக்கிட்டபாடு சிவகங்கை அருண் ஸ்டுடியோ பனங்காடி அசோக்.
வாங்க நவீன் ப்ரோ.
இரண்டு வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் கீழவடையப்பட்டி கிராம பொதுமக்கள் மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியபாட்டுப்பட்டி பந்தயத்திலே ஒன்பது வடிகள், ஒன்பது வடிகளிலே இரண்டு வடிகள் தனியாக. ஐயா பின்னாடி வர்ற பெரிய ஒரு பைக்கு வெள்ளை சட்டை, அந்த ஊதா சட்டை பைக்கு தான் வந்துகிட்டே இருக்கிறியா. நீங்க ஆரம்பிச்ச உடனே எல்லா பைக்கும் வருவேன். பின்னாடி வர்ற மாட்டுக்கார பைக்குக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அவதாரம் போடுவோம். தக்காளி வண்டி நல்லா வரும். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருண் ஸ்டுடியோ பனங்காடி அசோக். இரண்டு வண்டிகள் தனியாக.
இல்லை அப்படியே இருங்க, மெதுவா போங்க ப்ரோ. அந்த ஓரத்தில் போங்க, அந்த அந்த ஓரத்தில் மெதுவா மெதுவா போங்க.
என்னத்தா சொல்கிறீங்க? போங்க, முன்னாடி போங்க. போ போ, மாறி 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 போ, மாறி மாறிடுங்க ப்ரோ.
மாட்டை ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
நான் நிப்பாட்டிருக்காங்க அப்புறம் அதே மாதிரி நிப்பாட்டிருக்காங்க. அது நிப்பாட்டு.
சும்மா சுத்துறேன், மெதுவா சுத்துறேன். ஏய் மாட்டை பார்த்து பார்த்து டிராக்டர் மாட்டிடாம. ஐயா பெரியவரை போய்கிட்டு எழுங்க.
ஐயோ,
எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டு வந்துருங்க. பரிசு போயிட்டு எல்லாரும் பரிசு இருக்கு, அஞ்சு இருக்கு, நாலு பரிசு இருக்குன்னு நினைக்கிறேன்.
பார்த்து மெதுவாக போங்க.
முதல் மாடு இரண்டாவதாக பனங்காடி அசோக். ஓகேமா அசோக் அசோக் நீ வந்து அசோக் அதை வாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். செகண்ட் மில்கேட் சாண்டி கோனாரா, காளையார் கோவில் பெமினா நாகராஜா, பழனியப்ப தேவர் முத்து பழனியப்ப தேவர் பெரிய கண்ணனா. கடுமையான போராட்டம்.
போங்க போங்க, முன்னாடி போய் முன்னாடி போயிருங்க.
வடகுல முத்து நாச்சியாரா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கு.
அப்படியே வச்சுக்கோங்க.
கேரளா வி எம் நல்லாக்குடி காணாதீனா முத்தையா சேர்வாய் தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவதாக சக்கந்து பில்கேட் பாண்டி கோனார் போடியை சேர்ந்த சதுரகிரி. மூன்றாவதாக அருண் ஸ்டுடியோ சிவகங்கை பனங்காடி அசோக் வேன்முதானே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வேன்முதா கொடுமே குமாரப்பட்டி வி மணி நினைவாக காளையார் கோவில் கிருபினா நாகராஜ் தேவார். உலகுல முத்து நாச்சியார் ஆறு உத்ரா. போடுப்பு போடுப்பு வெளியே போய் பாப்பு போடுமே வேன் போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி குமாரா பாண்டியா சிங்க மாணிக்கமா சுதந்திரமா? கடுமையான போராட்டம்.
வேன்படுமே. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய். Kerala V M brother Prem brother. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சக்கந்தி மில்கேட் பாண்டிகோடா சதுரகிரி கோடி சதுரகிரி. மூன்றாவதாக கொண்டிருக்கிற மாடு சிவகங்கை அருண் பனங்காடி அசார். நான்காவதாக குமார். ஐந்தாவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவர் நினைவாக ஆரோக்கிரா உடகுல முத்துநாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி சுதந்திரா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாந்தனா முத்தையா சேர்வாய் வி எம் பிரதார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனாரா, சிவகங்கை அருண் சூரிய பனங்காடி அசோகா, குமாரப்பட்டி வி மணி நினைவாக பெமினா நாகராஜ் காளையார் கோவிலா. அண்ணே அண்ணே பைக் பாரு அண்ணே, அந்த பைக் பேரு வரக்கூடாது அண்ணே. கத்தரிப்பு காலம் சட்டா பைக்கு பெமினா அனுப்பாட்டினே போடுமே போடுமே வேன் போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். கொட்டகுடி குமாரா பாண்டியா சிங்க மாணிக்கமா உடகுல முத்து நாச்சியார் சுதந்திரமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார், மூன்றாவதாக குமாரப்பட்டி மணி நினைவாக விசால் கண்ணன் காளையார் கோவில் பெமினா நாகராஜ், நான்காவதாக உடகுல முத்து நாச்சியார் பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவர் ஆறுத்ரா. அண்ணே வேன் போடுமே வேகத்தோட போனே அண்ணே டிரைவரே என்னண்ணே இந்த வாகனம் அந்த அப்புறம் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க போட்டுமே வேகத்துல இல்ல அட்வான்ஸா போனேன்.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம். மொதல் பண்ண போங்க ப்ரோ.
முதல் மாடு சாரதிகள் கவனம் பஸ் அடிக்குது போட்டுமே. போட்டு முன்னாடி போயிடுச்சு. நல்லா காணாச்சின்ன முத்தையா சேருவார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை
போய்க்கலாம் போய்க்கலாம். மெதுவா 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 ப்ரோ. மெது ஓகே ப்ரோ, ஓரம் கட்டி விடுங்க.
நான்காவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவர் நினைவாக ஆரோக்கிரா உடகுல முத்து நாச்சியார்.
எடுத்து
இரண்டாவது பெறுவதற்கு வேல் முருகனா, சிங்க மாணிக்கமா, சுதந்திரமா? கடுமையான போராட்டம். முதல் மாடு வேணுக்கு முன்னாடி போயிடுச்சு நல்லாங்குடி கணத்தின முத்தையா சேர்வாய். இரண்டாவதா சக்கந்தி மில்கேட் பாண்டிகோடார். மூன்றாவதா காளையார் கோவில் பெமினா நாகராஜ். நான்காவதாக உடகுல முத்து நாச்சி பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவார். போடும்னே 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 வேண்படும்னே. கீழவளையம்பட்டி கிராம பொதுமக்கள் மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்பது வடிகார். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. ஏத்தப்புல வர பசவரா நம்ம இளைஞர்கள் முன்னாடி இரண்டு பேர் வந்தாலும் பஸ்ன்னு படிச்சிடலாம். வேன் போடா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. நல்லாங்குடி கருணாந்தினா முத்தையா சேர்வை கேரளா வி எம் பெறார். தெற்குப்பட்டி இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகா. மூன்றாவதாக குமாரப்பட்டி மணி நினைவாக விசால் கண்ணன் காளையார் கோவில் பெமினா நாகராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிகா. நான்காவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவா நினைவாக ஆரோக்கிரா உடவுல முத்து நாச்சி ஓட்டி வருகின்ற சாரதி சுதந்திரா. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் கீழவளையம்பட்டி கிராம பொதுமக்கள் மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்று முன்னாடி பயிற்சி நல்லாங்குடி வேணாத்தனா முத்தையா சேர்வை தெற்குப்பட்டி பிரேம் பெறார் வி எம் பெறார் வேண்மதுவா. இரண்டாவது பெறுவதற்கு சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார் சதுரகிரியை சேர்ந்த பேடி சதுரகிரி. மூன்றாவதாக காளையார் கோவிலை சேர்ந்த பெமினா நாகராஜ் குமார. நான்காவதாக வந்து வைத்த மாடு பெரிய கண்ணனூர் மொத்த பழனியப்ப தேவர் நினைவாக ஆறு ஊத்துரா ஆறு ஊத்துரா உணவுல முத்து நாச்சி போடுமே வேதனை இருக்கா போடுமே. சிவகங்கை மாவட்டம் கீழவர் கீழவரையம்பட்டி கிராம பொதுமக்கள் மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சக்கந்து மில்கேட் பாண்டி கோனார். போடுப்பு போடுப்பு வேன் போடுப்பு வேன் போடுப்பு வேன் போடுப்பு வேன் போடுப்பு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு குமாரப்பட்டி மணி நினைவாக காளையார் கோவில் பெமினா நாகராஜ். போட்டுமே போட்டுமே. நான்காவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவார் உடகுல முத்து நாச்சியார் ஆரோக்கிரா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாண்டி வேல்முருகனா சீத்தாச்சி நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார். கேரளா வி எம்.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவது சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார் போடியை சேர்ந்த சதுரகிரி. மூன்றாவதாக குமாரப்பட்டி வி மணி நினைவாக.
சும்மா ஜாலியாக பந்தயத்தை பார்த்துட்டு சும்மா
நான்காவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவார் நினைவாக ஆர் ஊத்ரா உடகுல முத்து நாச்சியார்
மெதுவா.
ராஜா. சக்கந்தி பாண்டி கோனார் போடி சதுரகிரி வேன்மதுவா. மூன்றாவதாக காளையார் கோவில் பெமினா நாகராஜ்.
ஓ, எங்கே போய்க்கலாம் போய்க்கலாம்.
நான்காவதாக பெரிய கண்ணனூர் முத்து பழனியப்ப தேவர் நினைவாக ஆறு ஊத்துரா. பைக் வாப்பு பைக் வாப்பு வேன்படு வேன்படுப்பு வேன்படும்னே. முதல் மாடு வெளியில போய் நேரம் அவுத்திருப்பா. போடுமே போடுமே போடுமே. முதல் மாடு வேலைக்கு முன்னாடி போச்சு நல்லாங்குடி. போடுப்பு வேன்படு வேன்படு. நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை கேரளா வி எம் பெறார்.
முன்னாடி போக முடியுமா?
தெற்குப்பட்டி பிரேம் பெறார்.
உங்களுக்கு மாடு தெரியுதா என்ன?
இரண்டாவது முன்னணித்த மாடு சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி மில்கேட் பாண்டிகோனார் போடி சதுரகிரி.
எவ்வளோ பெருசா?
ஓட்டி வருகின்ற சாரதி வேல் முருகா. பெரிய கண்ணனூர் மொத்த பழனியப்ப தேவர் ஆறு அம்பல் ஓரா.
மெதுவா மெதுவா போவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை எல்லையில போய் அவுத்தாச்சு. கேரளா வி எம் பெறார் தெற்குப்பட்டி பிரேம் பெறார்.
சொல்லியிருந்தா முன்னாடி போய் காமி
இரண்டாவதாக சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார் போடுமே.
மொதல் மாடை காமிச்சிருக்கேன்.
போடியை சேர்ந்த சதுரகிரி ஓட்டி வருகின்ற சாரதி வேல்முருகார். மூன்றாவது வந்திருக்கிற மாடு காளையார் கோவிலை சேர்ந்த பெமினா நாகராஜ் குமாரப்பட்டி மணி நினைவாக விசால் கண்ணன். வேண்பாடு வேண்பாடு அண்ணே இருங்கண்ணே, இங்கே பாருங்கண்ணே. நான்காவது வந்து மாடு அண்ணே இந்த பைக்கில் பாரு ஸ்கூட்டி. பெறுவதற்கு சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார் போடி சந்திரகிரி. மூன்றாவது காளையார் கோவிலை சேர்ந்த பெமினா நாகராஜ். அண்ணே நிப்பாட்டு நிப்பாட்டு
ஓரமாக போயிருங்க. அடுத்துட்டு வந்துருங்க அப்படி முன்னாடி.
அண்ணே, நல்லா ஓரம் கடிக்கிறேன் அண்ணே. இங்கிட்டு போனேன், வலது பக்கம் போனேன், வலது பக்கம் போனேன், வலது பக்கம்.